ஹரே கிருஷ்ணா. கதையாக கீதை பாகம் ஐந்து. முதலில் பகவான், தேவர்கள் பின்னால். ஆதாரம் ஸ்ரீமத் பாகவதம் காண்டம் நான்கு அத்தியாயம் பதிமூன்று. பகவான் விஷ்ணுவின் மகா பக்தராகிய துருவ மகாராஜாவின் பரம்பரையில் வந்தவர் மாமன்னர் அங்கன். மன்னர் அங்கன் ஒரு முறை மிகப்பெரிய அஸ்வமேத யாகம் ஒன்றை நடத்தினார். அஸ்வம் என்றால் குதிரை. குதிரையை வேள்வி தீயில் அர்ப்பணிக்கும் யாகமே அஸ்வமேத யாகம் எனப்படும். வேள்வியை நன்றாக நடத்தி அதில் தேவர்களை அவிர்பாகம் பெறச் செய்யும் திறமை வாய்ந்த அந்தணர்கள் வேள்வியை நடத்தினர். ஆனாலும் எத்தனையோ முயற்சிகள் செய்தும் தேவர்களை யாகசாலையில் தோன்ற வைக்கவோ வேள்வியில் பங்கு பெறச் செய்யவோ அவ் அந்தணர்களால் இயலவில்லை. வேள்வியை நடத்தி கொண்டிருந்த அந்தணர்கள் மன்னன் அங்கனிடம், அரசனே, சுத்தம் செய்யப்பட்ட வெண்ணெயினை வேள்வி தீயில் அர்ப்பணித்தும் இது போன்ற பல முயற்சிகள் செய்தும் தேவர்கள் ஏனோ அவற்றை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றனர். ஓ அரசனே, வேள்விக்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் நம்பிக்கையுடனும் கவனத்துடனும் சேகரிக்கப்பட்டிருப்பதோடு அவை தூய்மையானவையும் கூட. உச்சாடனம் செய்யப்பட்ட மந்திரங்களும் சக்தியில் குறைவானவை அல்ல. கூடியிருக்கும் அந்தணர்களும் புரோகிதர்களும் மந்திரத்தில் மிகவும் வலிமை பெற்றவர்களே ஆவர். மேலும் அவர்கள் அனைத்தையும் ஒழுங்காகவே நிறைவேற்றுகின்றனர். அன்பிற்குரிய அரசனே, தேவர்கள் புறக்கணிக்கப்பட்டதாகவோ அவமதிக்கப்பட்டதாகவோ கருதுவதற்கு எந்தவித காரணத்தையும் நாங்கள் காணவில்லை. ஆனாலும் வேள்விக்கு சாட்சியாக விளங்க வேண்டிய தேவர்கள் ஏனோ தங்கள் பாகங்களை பெறுவதற்கு மறுக்கின்றனர். இது ஏன் என்றும் தெரியவில்லை என்று கூறினர். அந்தணர்களின் வார்த்தைகளை கேட்ட மன்னர் அங்கன் மிகுந்த மனத்துயர் அடைந்தார். வேள்விச்சாலையில் கூடியிருந்த அனைத்து அந்தணர்களிடமும் மன்னர் அங்கன், மரியாதைக்குரிய அந்தணர்களே, நான் என்ன குற்றம் செய்தேன் என்பதை அருள் கூர்ந்து உரைப்பீராக. முறையாக அழைத்தும் கூட தேவர்கள் இவ்வேள்வியில் கலந்து கொள்ளவோ அல்லது அவிர்வாகத்தை பெறவோ மறுத்துள்ளனர் என்று கேட்கலாயினார். தலைமை புரோகிதர், ஓ அரசனே, இப்பிறப்பில் நீ மனதினால் கூட எந்த பாவமும் செய்ததில்லை. ஆனாலும் உமது சென்ற பிறவியில் நீ பாவம் செய்திருப்பாய் என்று நாங்கள் கருதுகிறோம். அதன் காரணமாகவே உன்னிடம் இத்தனை நற்குணங்கள் இருந்தும் உனக்கு ஒரு புத்திரன் இல்லாது போயிற்று. ஓ மன்னனே, அனைத்து மங்களங்களும் உனக்கு உண்டாவதாக.
உனக்கு புதல்வன் இல்லை. ஆகவே நீ பரமபுருஷ பகவானை ஒரு மைந்தன் அருளுமாறு துதித்து புத்திர காமேஷ்டி யாகம் செய்தால் யக்ஞ புருஷரான பகவான் உமது விருப்பத்தை நிறைவேற்றி வைப்பார். அனைத்து வேள்விகளுக்கும் நாயகனாக விளங்கும் பகவான் ஹரி உனக்கு ஒரு புதல்வன் வேண்டும் என்பதற்காக அழைக்கப்பட்டால் அனைத்து தேவர்களும் அவருடன் சேர்ந்து வந்து வேள்வியில் பங்கு பெற்று அவரவருக்குரிய அவிர்பாகத்தினை பெற்றுக் கொள்வர் என்று கூறினார். மன்னர் அங்கனும் மைந்தனை பெற வேண்டும் என்பதற்காக பகவான் விஷ்ணுவிற்கு வேள்வி பொருட்களை நிவேதனம் செய்தார். யாக குண்டலத்திலிருந்து வெண்ணிற ஆடை அணிந்து, கழுத்தில் பொன்னாலான மாலை அணிந்து, தன் கைகளில் பாயாசம் நிரம்பிய பொற்கலம் ஒன்றுடன் ஒருவர் தோன்றினார். அதனை பெற்றுக்கொண்ட மன்னர் அங்கன் அந்தணர்களின் அனுமதியுடன் அந்த யாக பிரசாதத்தை நுகர்ந்து பார்த்து அதில் ஒரு பகுதியை தன் மனைவிக்கு வழங்கினார். குழந்தை பேற்றினை கொடுக்கும் ஆற்றல் மிக்க அந்த பாயாசத்தினை உண்ட அவள் கணவனின் மூலம் கர்ப்பவதியாகி உரிய காலத்தில் ஓர் ஆண் மகனை பெற்றெடுத்தாள். எந்த வேள்வி எப்போது செய்யப்பட்டாலும் அவ்வேள்வி அனைத்து வேள்விகளின் பலன்களையும் அனுபவிக்கும் பகவான் விஷ்ணுவின் திருப்திக்காகவே செய்யப்படுகிறது. பகவான் விஷ்ணு அவ்வேள்வி சாலையில் தோன்றுவதற்கு சம்மதித்தால் தன் தலைவரை தொடர்ந்து அனைத்து தேவர்களும் தாமாகவே அங்கு வந்து வேள்விகளில் அர்ப்பணிக்கப்படும் தமக்குரிய அவிர்வாகத்தை பெற்றுக் கொள்வர். முடிவு என்னவென்றால் அனைத்து வேள்விகளும் பகவான் விஷ்ணுவுக்காகவே செய்யப்படுகிறதே தவிர மற்ற தேவர்களுக்காக அல்ல. மேலும் பகவான் அழைக்கப்படாவிட்டால் தேவர்களும் கூட அங்கு வருவதில்லை. இதனையே பகவத்கீதை ஏழு புள்ளி இருபத்தி ரெண்டில் இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கிறான். ஆனால் உண்மையில் இந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுபவே ஆகும் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். அதாவது பரமபுருஷரின் அனுமதியின்றி தேவர்கள் தங்கள் பக்தர்களுக்கு வரங்களை வழங்க முடியாது. எல்லாம் இறைவனுக்கு சொந்தம் என்பதை ஜீவராசிகள் மறக்கலாம், ஆனால் தேவர்கள் மறப்பதில்லை. தேவர்களை வழிபடுவதும் விரும்பும் பலனை அடைவதும் தேவர்களால் அல்ல, பகவானின் ஏற்பாட்டினாலேயே இவை நடக்கின்றன. மன்னன் அங்கனின் இவ்வரலாறு கீதை கூறும் இவ்வுண்மையை தெளிவுபடுத்துகிறது. கிருஷ்ணரை மறந்து வாழ்வதே வாழ்வின் அனைத்து துன்பங்களுக்கும் காரணம். சண்டையும் சச்சரவும் நிறைந்த இந்த கலியுகத்தில் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தினை உச்சரிப்பதை தவிர வேறு நற்கதி எதுவும் இல்லை. பதினாறு வார்த்தைகளை கொண்ட ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே எனும் மகாமந்திரம் கலியுகத்தின் தீமைகளை அழிக்கும் சர்வசக்தி படைத்தது. ஆகவே தினமும் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். தினமும் ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ஜெபித்து மகிழ்ச்சியுடன் இருப்பீராக என்று ஸ்ரீல பிரபுபாதர் நமக்கு கூறுகிறார். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் பக்திக்கு பிறவி ஒரு தடை அல்ல என்பதை பற்றி வாசிக்கலாம். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.